இந்த உலகம், இந்த பூமி இன்னைக்கு அழிஞ்சிருங்க, இந்த டேட்ல அழிஞ்சிரும், இந்த இயர்ல கண்டிப்பா அழிஞ்சிரும் அப்படின்னு நம்ம எப்ப அழிய போகுதோ அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த பூமி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இந்த பூமி மொத்தமா அழிஞ்சுதான் இருக்கு. அந்த அழிஞ்ச பூமியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்ன சொல்றீங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு கேட்டா எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இந்த பூமி எப்போ அழிஞ்சுது, எப்படி மீண்டு வந்துச்சு, அதுக்கான காரணங்கள் என்ன, திரும்பவும் அழியாமல் இருக்க என்ன பண்ண வேண்டும், அழியாமல் இருக்குமா, பல கேள்விகள். எல்லா கேள்விக்கும் விடை இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த பூமி பல உயிரினங்கள் வாழுது. மனிதர்கள் மட்டும் இதுக்கு வந்து சொந்தக்காரவங்க கிடையாது. ஏன்னா நிறைய உயிரினங்கள், நிறைய தாவர இனங்கள் அப்படின்னு இந்த இயற்கையை சூழ்ந்து இருக்கு. அப்படி சூழ்ந்திருந்தா மட்டும்தான் மனிதன் இந்த பூமியில உயிர் வாழவே முடியும். மனிதன் மட்டும் கிடையாது, அனைத்து உயிரினங்களும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம எல்லாமே ஒரு ப்ரெடிக்ஷனை பத்தி பேசுவோம். இந்த வருஷத்துல இந்த பூமி கண்டிப்பா அழிஞ்சிருங்க, இந்த வருஷத்துல உலகத்தோடைய ஒரு பகுதி அழிய போகுதாம், இந்த கணிப்பாளர் சொல்லியிருக்காரு, அந்த கணிப்பாளர் அந்த ஆண்டே எழுதிட்டாரு அப்படின்னு பல வீடியோக்களை பார்த்துருப்போம், பல ஆர்டிக்கல் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. இரநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகள்லாம் பாருங்க, எப்பா யோசிச்சு கூட பார்க்க முடியல இல்லைங்களா? ஸோ அந்த வருஷம் நடந்தது தான். அப்போ அந்த இரநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமி தொண்ணூறு சதவீதம் அழிஞ்சிருக்கு. ஒரு தாவர இனம், ஒரு உயிரினம் கூட இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த பூமியே ஒரு மயானமாக இருந்திருக்கு. என்ன காரணம், ஏன் இந்த பூமி அப்போ அழிஞ்சுது? அதுக்கான முக்கியமான காரணம் ஒரு மிகப்பெரிய வால்கோனாவுடைய ஃபயர் தான். அந்த volcano வந்து வெடிச்சது தான் மிக முக்கியமான காரணம். அதாவது எரிமலை வெடிப்பு. அந்த எரிமலை வெடிப்பு வந்து சைபீரியாவில் நடந்திருக்கு. அந்த எரிமலை வெடிப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷம் ஒன்று உலகம் ஃபுல்லாகவே பரவி இருக்கு. அதாவது பூமி ஃபுல்லாகவே பரவி இருந்திருக்கு. அதாவது கிரீன் ஹவுஸ் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தா அதாவது இந்த பூமிக்கு விஷவாயுக்கள் எப்படி வந்து பரவுது, அதே மாதிரி அந்த வெறிம எரிமலை வெடிப்பால இந்த உலகம் ஃபுல்லாகவே, இந்த பூமி ஃபுல்லாகவே விஷவாயுக்களை பரவிருக்கு. அப்படி பரவுனதால என்ன ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவர இனங்கள், ஏன்னா நம்ம எப்போதுமே ஒரு பூமி அதீத வெப்பமாகாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னவானா இங்கே வாழக்கூடிய தாவர இனங்கள் தான். ஸோ அந்த தாவர இனங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அப்போதான் நம்ம அந்த உஷ்ணத்தை கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லுவாங்க.
இப்ப நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நம்ம ஊர்கள்ல, அ நிறைய மரம் வளங்க, மரம் வளர்த்தா அதீத மழை பொழிவு இருக்கும். அதே மாதிரி நிறைய மரம் வளர்த்தா வெப்பமயமாதல் கம்மிப்படுத்தப்படும் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா, இந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம், இந்த காற்றுல இருக்கக்கூடிய அந்த வாயுக்களை வந்து கட்டுப்படுத்துறது ஒரு பசுமையான தாவர இனங்கள் தான். அதாவது மரம், செடி, கொடி இது எல்லாமே சேர்ந்து தான். அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய வ- அதனுடைய வளர்ச்சியே அங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அந்த volcano வெடிச்சது, அந்த எரிமலை வெடிச்சது பார்த்தீங்கன்னா, உலகம் ஃபுல்லாவே, அதாவது அந்த பூமி ஃபுல்லாவே அதீத வெப்பமயமாயிருக்கு. அதீத வெப்பமயமானதால உயிரினங்கள், தாவர இனங்கள் வராமலே போயிருக்கு. தாவர இனங்கள், அதாவது அதனுடைய பிளான்டேஷனே நடக்காம இருந்திருக்கு. அதுக்கு முக்கியமா காரணமாக அந்த காற்றுல இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அதிகமாக இருந்திருக்கு. தொண்ணூறு சதவீதம் இந்த பூமி ஃபுல்லாவே தொண்ணூறு சதவீதமாகவே டோட்டலா முடிஞ்சிருக்கு. அப்ப அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஐம்பது ஆண்டுகள், ஐம்பது லட்சம் ஆண்டுகள் ஆகியிருக்கு. ஐம்பது ஆண்டுகள் கிடையாது, மன்னிச்சிடுங்க, ஐம்பது லட்சம் ஆண்டுகள் ஆகியிருக்கு. அப்பா, ஃபிஃப்டீன் லேக்ஸ் இயர்ஸா நம்மளால என்ன என்ன சொல்றதுனே தெரியலையே. அப்போ அந்த ஐம்பது லட்சம் ஆண்டுகள் ஆகிறதுக்கு இந்த பூமி சரியாகிறதுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்குது. அப்போ முழுமையாக இயல்பு நிலைக்கு திரும்பிச்சா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிங்கிறாங்க. ஏன்னா இப்ப நம்ம இந்த வாழ்ற பூமியில இது மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்கு. இந்த காற்று ஒரு நேச்சுரலாவே இது வந்து தூய்மையா கிடையாது, நிறைய மாசு இருக்கு இதுல. இதனாலேயே இந்த காற்றுல வெப்பமயம் அதிகமாகுது. இந்த வெப்பமயம் அதிகமாகிறதால இந்த மரம், செடி, கொடிகளுடைய வளர்ச்சி கம்மியாகுது. இந்த வளர்ச்சி கம்மியாகிறதால வெப்பம் ஆட்டோமேட்டிக்கா கூடுறதால மழை பொழிவு அங்கேயும் பார்க்க முடியும். இப்ப நம்ம நிறைய பார்க்க போறோம். நம்ம இந்த சம்மர் டைம்ல அதீத வெப்ப பதிவு அப்படிங்கிறது நம்ம இப்ப கேட்கறது ரொம்ப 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 கேஷுவலா எல்லா இடத்துலையுமே பதியுது. எங்கெல்லாம் சம்மர் சீசன் ஆரம்பிக்குதோ, இந்த இந்தியா உலகம் ஃபுல்லா எங்க இருந்தாலுமே அங்க எல்லாமே அவங்களுடைய வரலாற்றுல பின்னோக்கி பார்க்கும் பொழுது அதை விட அதீத வெப்பம் பதிவாகிறத நம்மளால நோட் பண்ண முடியும். இந்தியாவும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இந்தியாவிலும் அதே மாதிரி இருக்கு. அப்போ அந்த இருநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததை ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு அதுக்கான முக்கிய காரணங்கள் இப்ப வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்பவாவது, அதாவது இருநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியாவது தொண்ணூறு சதவீதம் தான் இந்த பூமி வந்து அழிஞ்சுது. ஆனா இப்போ அது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமா இந்த பூமியே அழிஞ்சிடும். அதுக்கான வாய்ப்புகள் இங்க அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இங்க நம்ம நிறைய செய்திகளை படிக்கிறோம், நிறைய ப்ரெடிக்ஷன்ஸை பார்க்குறோம்.
அ எல்லாத்தையுமே நம்ம கேட்கிறோம். கேட்டுட்டு அத வந்து நம்ம புறம் தள்ளிட்டு போயிடுறோம். அப்போ நம்ம என்னதான் வந்து மரங்களை வெட்டக்கூடாது, மரங்களை பாதுகாக்கணும். அ ஒரு மரத்த அங்க வெட்டுனாங்க அப்படின்னா, அதுக்கு பதிலா அங்க வந்து பத்து மரக்கன்றுகள் நடணும். மரக்கன்றுகள் நடுறது மட்டும் வேலை கிடையாது. அந்த மரக்கன்றுகள் மரமா வளர்ற வரைக்கும் பராமரிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப ஈஸியா பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு மரம், செடி நடுறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கேஷுவலா ஆயிடுச்சு எல்லா இடத்துலயுமே. ஆனா அத பராமரிக்கிறாங்களா? அத பராமரிச்சு ஒரு மரமா வளர்க்குறாங்களா? அத எத்தன பேர் வளர்க்குறாங்க? ஒரு பத்து மரம் வச்சாங்கன்னா, ஒரு பத்து இடத்துல அத எத்தன பேர் பராமரிச்சு மரமா வளர்க்குறாங்கன்னா, அது அதோட அதோட ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ அத நம்ம சரிப்படுத்தணும். நம்ம வந்து ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு போயிட்டு ஒரு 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 செடிய வாங்கி, ஒரு மரச்செடிய வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய வேல முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து இயற்கைக்கு சாதிச்சிட்டோம்பா அப்படின்னு நினைச்சு நம்ம பாட்டுக்கு வேலைய பார்த்துட்டு போயிடுறோம். ஆனா டெய்லிக்கும் அதுக்கு தண்ணி ஊத்துறது யாரு? அத பராமரிக்கிறது யாரு? அப்போ அத நம்ம சரியா செய்யணும். ஒவ்வொருத்தவங்க வீட்டிலேயும் மரம் வளர்க்கணும். ஒருத்தவங்க அட்லீஸ்ட் ஒரு மரமா வளர்க்கணும் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து நகரமயமாவதுல அதிகமாகிட்டே போறதால, கிராமப்புறங்கள்லயே அதிகமான மரங்கள பார்க்க முடியல. அ அவங்களுடைய சொந்த தேவைக்காகவும், அவங்களுடைய தேவைக்காகவும் அந்த மாரி விஷயங்கள் எல்லாமே வந்து கட்டிடங்களா இருக்கிறதால எல்லாத்தையுமே வந்து அழிச்சு ஆட்டோமேட்டிக்கா பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க எல்லாருமே. கேஷுவலா இருக்கு ரொம்ப. அப்போ இந்த நிலைமை இந்த நிலைமை நீடிச்சதுன்னா அடுத்த ஐம்பது ஆண்டுகள்ல அடுத்த ஐம்பது ஆண்டுகள்ல இதனுடைய தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும். அடுத்த ஐம்பது ஆண்டுகள்ல காற்றில் இருக்கக்கூடிய வெப்பங்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ இருநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் கண்டிப்பா இந்த ஐம்பது ஆண்டுகள் நடக்க அதீத வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மரங்களை பராமரிக்கணும். மரக்கன்றுகளை வைக்கிறது மட்டும் இல்லாம பராமரிச்சு ஒரு மரமா வளர்க்கறது நம்மளுடைய கடமையா எடுத்துக்கணும். கண்டிப்பா யார் யாரெல்லாம் முடியுமோ, யார் யாரெல்லாம் இப்பெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா எல்லாமே நகரமயமாகறதால ஒரு செடி வைக்க கூட இடம் இல்லாம ஃபுல்லா காங்கிரீட் ஆக்கிடுறாங்க எல்லா இடத்துலயுமே. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீடுகள்ல ஒரு செடி, ஒரு மரம் வைக்க முடிஞ்சா கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுங்க. அது சுற்றுச்சூழலுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய நம்மளுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லதா இருக்கும். ஒரு பசுமையான ஒரு சூழ்நிலை இருந்தா நம்மளுடைய சுவாசத்துக்கும் ரொம்ப நல்லதா இருக்கும். ஆனால் அதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மள இதுல இருந்து காப்பாற்ற முடியும். இது மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலுமே சுயமா ஒருத்தவங்க முன்னெடுத்தா மட்டும்தான் இதை வந்து ஃபாலோ பண்ணவே முடியும். நான் சொல்றேன் அப்படின்னா அதை கண்டிப்பா அதை நான் பண்றேன் அப்படின்னா அது நான் இன்னும் எனக்கு உள்ள வந்து ஒரு உள்ளுணர்வு சொல்லணும், நம்ம இதை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு. அப்படி பண்ணா மட்டும்தான் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். பட் மாற்றம் ஒன்றே மாறாதது. கண்டிப்பா இந்த வாசகம் வந்து என்னைக்குமே வந்து ஒரு நீடிச்சு நிற்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மாற்றங்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அஹ், விஷயங்களை டெய்லி வீடியோஸாக நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தி கருத்துக்கள், நீங்க உங்க வீட்டுல மரம் வச்சிருக்கீங்களா, இல்ல மரங்கள் வளர்க்கறதோடைய உங்களுடைய அறிவுரைகள் என்ன அப்படிங்கிறத கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணுங்க. நானும் உங்க vishal saravanan. நன்றி, வணக்கம்.